வணக்கம் அவர்களே. நீங்கள் யாழ்ப்பாணத்தில் பின்னேற பொழுதுகளில் வந்து நார்மலாக சுற்றி போயிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ரெண்டு விடயங்களை வந்து முக்கியமாக காணலாம். அதில் ஒன்று வந்து கிரிக்கெட், இன்னொன்று வந்து குடிக்கிற டீம். இதை நாங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் எந்த பக்கம் யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் தூரம் போனாலும் இங்கே ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்கும். அந்த கிரவுண்டில் ஒரு 30 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருப்பார்கள். அது 5 பேராக இருக்கலாம், சரி 10 பேராக இருக்கலாம், சரி 15, 20, 30 பேராக கூட இருக்கலாம். அதே கொஞ்சம் தாண்டி கொஞ்சம் தூரம் அந்த கிரவுண்டு கொஞ்சம் தள்ளி அங்கே போனீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு 25 வயசுக்கு உட்பட்டாக்கள், 20 வயசுக்கு உட்பட்டாக்களும் வந்து கொஞ்சம் பேர் வந்து குடிச்சு கொண்டிருப்பாங்க. இது அநேகமாக எல்லா இடங்களிலுமே நடக்கும். என்ன இதில் நான் சொல்ல வரமாட்டேன்னு சொல்லி சொன்னால், அந்த 2000 ஆண்டுக்கு பிறந்தவர்கள், 2000 ஆண்டுக்கு பிறகு பிறந்த, 2000 ஆண்டு ஒட்டி பிறந்த இந்த 2K கிட்ஸின் நிலைமையும் 90s கிட்ஸின் நிலைமையும் நாங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்குறோம். 90s kids வந்து இன்னும் அந்த கிரிக்கெட் அந்த பழைய அதே இதுக்கெல்லாம் வந்து அதிகமானாக்கள் நிற்கிறாங்க. அந்த கெட்டு போனதுக்குரிய இதுகள் வந்து சரியான அறிகுறிகள் குறைவு. ஆனால் 2K கிட்ஸை வந்து காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை, வளர்க்குறதுக்கு யாரும் இல்லை. அவங்கண்ட வாரில் போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான எதுவுமே இல்லை. நீங்கள் யாழ்ப்பாணத்தில் பின்னேரத்தில் தெரிஞ்சாலே ஓரளவு குறிப்பிட்டதோடு அந்த புகை வந்தாலே நீங்கள் ஓரளவுக்கு ரெண்டையும் பிரித்து பார்த்துக்கொள்ளலாம். இந்த 90s kids யார், இந்த 2K kids யார் அப்படின்னு சொல்லி. அதிகமாக கெடுறது, ரவுடிசம் பண்ணுறது எல்லாமே வந்து 2Kக்கெல்லாம் வருது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து சரியாக ஒரு பிடி பிடிச்சி வளர்த்த பெற்றோருண்ட அந்த பிடி வந்து தளர்ந்தது, இல்லாமல் போனதுன்னு சொல்லி சொல்லலாம். அது இந்த உலகமயமாக்கல்ல இல்லாமல் போயிருக்கலாம். இல்லாத அம்மா அப்பாக்கை வந்து குறிப்பிட்ட அளவுக்கு அந்த உலகமயமாக்கலால் வந்த அறிவற்ற தன்மையில, சொந்தமாக யோசிக்க இல்லாத தன்மையிலால இது உருவாக்கி இருக்கலாம். இல்லை என்ன சொன்னால் அவையும் படிக்க போய்க்க அதில் வந்து சரியாக குடும்பத்தை பார்க்கல, அது குடும்பம் என்னன்றதோ இல்லை குடும்பத்துக்குரிய முக்கியத்துவம் இல்லாமல் போய்க்க அங்கே எல்லாம் தனிநபர்கள் ஆகிடுவார்கள். அப்போ தனிநபர்கள் ஆகிட்டான்னு சொல்லி சொன்னால் யாரும் எப்படியும் இருக்கலாம், அது அரசாங்கம் பார்த்துக்கொள்ளும், இல்லை அது இப்படித்தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டேன்னு சொல்லி சொன்னால் அவன் இருந்த என்ன கெட்டால் என்ன அப்படின்ற மாதிரி வந்துட்டுது. அதே போல் அடுத்த கட்டம் ஆசிரியர்கள். முந்தியெல்லாம் ஆசிரியர்கள் வந்து அடித்து தான் வளர்ப்பார்கள். அது பிள்ளை அப்பா அம்மா வளர்க்குற மாதிரி தான் ஆசிரியர்களும் வந்து பிள்ளைகளை வளர்த்து கொள்வார்கள். இப்பெல்லாம் அப்படி இல்லை. ஆசிரியர் கை வைக்கணுமோ இல்லையோ, பிள்ளைகள் வந்து ஆசிரியர்களை கை வைத்து விடுவார்கள். அந்த மாதிரி இல்லாமல் வந்துட்டுது. அப்போ அப்படியெல்லாம் இருக்கிறபடினால தான் வந்து இந்த 2K kids வந்து பெரிய பிரச்சனைகளில் மாட்டிருக்கிறார்கள். உண்மையான அவர்கள் தான் அழிந்து கொண்டு போகிறார்கள், அழிய போகிறார்கள் சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை ஒன்று அப்படி சொன்னால், இப்போ 90s kids வந்து கிரிக்கெட் விளையாடுறதுக்கே வீட்டை விட மாட்டாங்க, கஷ்டப்பட்டு தான் வெளியில் வரணும். அப்படி விளையாடி படுத்துட்டு வீட்டை போய் திட்டு வாங்கி கொண்டு தான் போகணும். ஆனால் 2K கிட்ஸுக்கு அப்படிலாம் இல்லை. அவன் கிரிக்கெட் விளையாட வர போகிறதே இல்லை, அவன் குடிக்கத்தான் வர போறான், அது வேறு ஏதாவது வெளியே தான் வருவான். குடிச்சு போட்டு வீட்டுக்குள்ள அவன் ஒருத்தர் ஒன்றும் கதைக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அது ரெண்டு ஒரு வீட்லேயே ஒரு 90s கிட்ஸும் 2K கிட்ஸும் இருந்தாலும் ரெண்டு பேரையும் பார்க்குற விதமே வீட்டில் வந்து மாறிட்டுது. ஏன்னா அந்த மாதிரியா உருவாக்கி வச்சிருக்கணும். இவன் எதுவுமே செய்யலை, உடம்பு திடகாத்திரமா இருக்கும், வேலை செய்வான், ஆனால் கிரிக்கெட் விளையாட போயிட்டு வருவான், திட்டு வாங்க வேண்டியிருக்கும். அவன் ஒன்றுமே செய்ய மாட்டான், போயிட்டு குடிச்சு போட்டு வருவான், இல்லை சும்மா ஃப்ரெண்ட்ஸோட சும்மா சுற்றி போட்டு வந்துடுவான். அவனுக்கு திட்டு இல்லாது. ஏன்னா நிலைமை அப்படித்தான் இருக்குது. பாப்போம் யாழ்ப்பாணம் எங்கே போகணும்னு சொல்லி. யாழ்ப்பாணம் மட்டுமான்னு இல்லை, இது உலகளாவிய ரீதியில் ஒரு உலகமயமாக்கல் அப்படின்றபடினால இது அநேகமாக ஆசியாவே இப்படித்தான் பாதிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இருந்தாலும் உங்களோட கருத்துக்களை சம்பந்தமாக நாங்கள் வந்து கேட்குறோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.